இரண்டு வகையின் பாசஞானம் பசுஞானங்களால் ஒரு வகையால் அறியப்பெறாமையும். இந்த ரெண்டு வகையாலும் அவன் அறிய முடியாது. பிறகு எப்படித்தான் காண்பதுன்னு சொல்லுங்களேன் அப்படின்னாரு. சிவஞானம் ஒன்றானே, சிவஞானம் ஒன்றானே ஒரு வகையால் அறியப்பெறுதலும் ஆகிய இரண்டு வகைகளும். அப்போ ஒரு வகையால் அறியப்பெறாதவன் ஒரு வகையால் அறியப்பெறுபவன். அறியப்பெறாதது எந்த வகையில்? பசுஞான பாசஞானங்களால் அறியப்பெறாதவனும் பதிஞானத்தினால் அறியப்பெறுவனுமாயிருப்பவனுக்குத்தான் சத்து என்று பெயர். என்ன எவ்வளவு பெரிய நுட்பத்தை ரொம்ப அழகாக கொடுத்துட்டாங்க. இது இந்த நூலை படித்தா தான் தெரிஞ்சுக்கலாம், சித்தாந்தம் படித்தா தான் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா வேறு வேறு வகையில் மயக்கமான அறிவு தான் மிகுதியாக நிற்கும். அது அது நிலை, அது பார்த்துக்கொள்ளுங்க. அது சொன்னார். எனவே சிவசத்து ஆம் என நம் கருவி கரணங்களால் அறியப்படாமையால் சிவமாயும் அவன் அருளால் அறியப்படுதலால் சத்தாயும். சிவசத்தாம் என அப்படின்னு சொன்னார் இல்லையா? சிவம் கருவி கரணங்களால் அறியப்பெறாதது சத்து, அறியப்பெறுவது. அதனால் சிவசத்தாம் என அப்பதான் சொல்றார். அப்போ அந்த பெருமான் யாரு? அவன் அருளால் அறியப்படுதலால் சத்தாயும் நிற்பன் என்று யார் சொல்றா? மண் உலகு இசைக்கும் மெய் உணர்வின் நிலை பெற்ற ஞானியர். உலகுன்னு தானே சொன்னார், ஞானின்னு சூத்திரம் சொல்லலையே. உலகு என்பது உயர்ந்தோர் மாட்டே, உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டு. உலகம் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும் நம்ம கேட்குறோமா இல்லையா? ஏங்க நாலு பேர் என்னங்க சொல்லுவாங்க, நாலு பேர் என்னங்க, அந்த நாலு பேர் யார் யா? உயர்ந்தோர், நல்ல ஞானத்தை பெற்றிருக்கிற உயர்ந்தோர்னு அர்த்தம். நாம் பக்கத்து வீட்லேயும் எதிர்த்து வீட்டில் இருக்கிற நாலு பேர் நினச்சிட்ருக்கிறோம். நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த உலகம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறோம். உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டு, உயர்ந்தவரைத்தான் உலகுன்னு சொல்லணும். அந்த அந்த தன்மை இல்லாதவர்கள் மக்கள் என்று கருதப்படுவதில்லைங்க, மாக்களாகத்தான் கருதப்படுவாங்க. எனவே அந்த அடிப்படையில் தான் இசைக்கு மண் உலகுனர். எனவே அந்த மெய் உணர்வு நிலை பெற்ற ஞானியர் கூறுவர். எனவே உணர் உரு எனின் அசத்து, உணராது எனின் இன்மையின் என கூட்டுக.
நம்ம உள்ளுக்குள்ளேயே போகலை, எவ்வளோ ஆனந்தம் இருக்குன்னு பாருங்க. கடவுள்னா யார் யா? அடக்கடவுளே, இத்தனை நாளாக இது தெரியாமல் போச்சே. பார்க்கப்படும் பொருளாக இருந்தால் அழிந்து விடுவான், பார்க்கவே முடியாத பொருள் என்றால் சூனியம் ஆயிடுவான். அவன் பார்க்கக்கூடியவனா பார்க்க முடியாதவனா அப்படின்னு கேட்டால், உன்னுடைய அறிவு என்று தேடினாலும் அல்லது ஒரு கருவியை துணையாக வைத்து கொண்டு தேடினாலும் கிடைக்கவே மாட்டான். ஆனால் அதே சமயத்தில் அவன் அருளால் நீ தேடுவாயானால் அவன் அறியப்பெறும் பொருள். இதுதான் இறைவனுக்கான இலக்கணம். இதைத்தான் சித்தியார் சொல்லுச்சு, பசுஞானத்தாலும் பாசஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பரனை பதிஞானத்தினாலே. அப்போ அவனை எதில் தேடணும்? பதிஞானத்தை கொண்டு. அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அதான் பதிஞானம். பதிஞானம்னா எங்கேயோ இருக்கு நினச்சிக்காதீங்க. சிவபுராணத்தில் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அப்பற்ற போனீங்கன்னா அவன் அருளே கண்ணாக காணின் அல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் என்று எழுதி காட்டோனாதே. அருள் கண்ணா நிற்கணும். இந்த கண்ணில் பார்க்க முடியாது. அருள் என்கிற ஒன்று உங்களுக்கு கண்ணாகணும். அருள் கண்ணால் பார்த்தீங்கன்னா அவன் இன்ன நிறமுடையவன் இன்ன வண்ணமுடையவன் என்று உங்களால் எழுதி காட்ட முடியும். அந்த அருட்கண் கிடைக்கலன்னா அவன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் என்று எழுதி காட்ட ஒணாது. யாராலையும் வாய்ப்பில்லை, எந்த விஞ்ஞானியும் கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் அடிப்படை. அதனால தான் திருவாசகம் சொல்லுச்சு, யாவராயினும் அன்பரன்றி அரியோனா மலர்ச்சோதியான் யாவரும் அருகிலர். கூவின பூங்குயில் கூவின பூங்குயில் கூவின கோழி குறுகுகள் இயம்பின இயம்பின சங்கம் யாவர் மற்று அறிவார். ஒருத்தரும் இல்லை. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். உலகெல்லாம் தேடியும் காணேன் திருப்பெருந்துறை உரை சிவனே. அழுகிறாரே, உலகெல்லாம் தேடியும் காணேன். உலகெல்லாம் தேடுறாராம். எங்கப்பா அவர்? இவர் எவர் கண்டனர், எவர் கண்டனர் கேட்குறார். யார்ப்பா பார்த்தீங்க, யாரா பார்த்தீங்களாப்பா, இந்த பக்கம் வந்தார் பார்த்தீங்களா பார்த்தீங்களா, எவர் கண்டனர் என்று எத்துணை எத்துணை இடங்கள். அதனால் என் அறிவுன்னு நினச்சி நான் போனேன்னா தோற்றுருவேன். தெளிவாக விஷயத்தை வாங்கி கொள்ளுங்க. நான் சாமியை பார்த்துருவேன், நான் சாமியை பிடிச்சிருவேன் அப்படின்னு நின்னீங்க, தோல்வியை தவிர மிச்சம் ஒன்றும் இல்லை.
என்னால் அவனை அவன் அருள் இருந்தால் பார்க்கலாம், அவன் கருணை இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு உங்களை தாழ்த்தி கொண்டால் ஒழிய அவன் உங்களுக்கு கிடைக்க மாட்டான். இதுதான் அறுதியிட்டு சொல்லப்பட்ட செய்தி. ஆனால் நம்ம அறிவு ஏற்றுக்காது. ம் நான் பார்த்துருவேங்க, பூசை பண்ணால் கிடைப்பான்னு சொல்லியிருக்காங்கல்ல, பூசையில் பார்த்துக்கிறேங்கம்மா. அந்த பூசையவே நீங்கள் நான் நான் பண்ண கிடைக்க மாட்டான். அதான் பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நானியேன்ட்டார். நீங்கள் பூசையில் போட்டோம்னா கிடைச்சிடுவாரா, கிடைக்க மாட்டாரியான்ட்டார். அந்த பூசையை கூட அருளால் செய்யணும். நீங்கள் இன்னைக்கு சுவாமி வாய்ப்பு கொடுத்துருக்கார், இன்றைக்கி ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, பெருமானே வாய்ப்பு கொடுத்தீங்க பெருமான் அப்படின்னு நினச்சி தண்ணி ஊற்றுனீங்கன்னா அறிவில் கொஞ்சமாவது விளங்கும். நான் ஊற்றுனா உனக்கு ஆரிய தண்ணி ஊற்றுவா, நான் தானே உனக்கு பாதாம் பருப்பெல்லாம் வைக்கிறேன், உனக்கெல்லாம் முந்திரி பருப்பு பாதாம், உனக்கு யாராவது எண்ணத்தை ஊற்றி யாராவது வைக்கிறவங்க இருக்காங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், சிரிச்சிட்டு உட்காந்துருப்பார். என்னமோ சரி போ, என்னவோ ஊற்று போ அப்படின்னு போயிடுவார். அவ்வளோதான் நமக்கு. ஏன்னா அருளால் அன்றி அவன் அகப்படும் பொருள் அல்ல. அந்த அருள் நம்மகிட்ட சிக்கணும்னா ஒரே ஒரு வாய்ப்பு, அன்பு என்ற ஒன்றை மட்டும்தான் செலுத்தணும். அந்த அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கணும்? மறத்தல் இல்லாத அன்பாக இருக்கணும். ஆனால் நம்ம அந்த அந்த இடத்த நோக்கி இன்னும் போகலைங்க. நம்ம அறிவு மறந்து மறந்து அறிகிற அறிவு. ஒரு இன்பம் வந்துச்சுன்னா அவனை மறந்துடுவோம், ஒரு துன்பம் வந்துச்சுன்னா மறந்துடுவோம். இதுதான் நம்ம அறிவின் லட்சணம். அதுதான் நேற்று படித்தோம் இல்லைங்களா, மறந்து மறந்து அறிவது. ஒன்றை அறிய தூங்கும்போது முன்ன படித்ததை மறந்துடுவோம், ஒன்றை பிடிச்சி அடுத்து போனோம்னா இந்து மறந்து போயிடும். இதுதான் நம்ம லட்சணமாக இருக்கிறது. நாம் போய் எங்கேயும் மறத்தல் இல்லாத அன்பை போய் கே அதனால தான் காரைக்கால் அம்மா கேட்குறாங்க, சுவாமி நான் உங்கள்கிட்ட ஒரு வரம் கேட்குறேன் பெருமான், என்ன வேணுமா? இரவாத இன்ப அன்பு வேண்டும், மறவாமை வேண்டும். ஏன் அம்மாவுக்கு தெரியாதா என்ன? என் அறிவை பற்றி எனக்கு தெரியும், நான் எனக்கு இதை மட்டும் கொடுன்னு கேட்கல. ஏன் அந்த அறிவை நீ கொடுத்தா தான் சாமி எனக்கு கிடைக்கும், எனவே நான் உன்னை மறக்காமல் இருக்கிற வாய்ப்பை எனக்கு கொடுன்னு கேட்குறேன். அதனால் புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும், வரம் தர வேண்டும். இந்த இந்த நாம் இப்போ நான் இப்போ நினைக்கிறோம்னா அது சிவம் போட்ட பிச்சைன்னு நினைக்கணும். சுவாமி வாய்ப்பு தந்திருக்கிறார், ஒரு பத்து நிமிடம் அஞ்செழுத்து சொல்ல ஒரு நேரம் கொடுத்துருக்கிறார். இல்லைன்னா நம்மளை அந்த இடத்துல விடாமல் கலப்பியிருப்பார். அப்படி ஒன்றொன்றும் அவனுக்கு நீங்கள் செய்கிற ஒன்றொன்னையும் அவர் தந்த வாய்ப்பு அவர் தந்த வாய்ப்புன்னு நினைக்கணும். ஒரு பூவை கட்டி போட்டோமா, ஐம்பது பேர் இருக்கிறோம், நூறு பேர் இருக்கிறோம், நீ கட்டுன்னு நமக்கு ஒரு வாய்ப்பு சாமி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நினைக்கணும். அதை விட்டு நான் கட்டல அந்த சாமிக்கு இன்றைக்கி பூ மாலை போமா பார்க்குறேனே, அப்படின்னு. அவருக்கு நான் நேத்தே படித்தோம், அசத்தை எண்ணான், மறந்துடாதீங்க. சொன்ன சிவன் மண்ணு சிவன் எண்ணான் அசத்தை. ஏன்? உலகப் பொருளால் அவன் அனுபவிப்பவன் அல்ல. அவனுக்கு எந்த பொருளும் அனுபவம் ஆகாது. கோயில் கட்டி வைக்கிறமே அதுவே அவனுக்கு அனுபவம் அல்ல. அது நான் நேற்றே அதை சொன்னது. கோயில் கட்டுவது நம்ம வினை தீர்வதுக்கு கட்டுறோம், நம்ம வினை தீர்வதுக்கு விளக்கேற்றுறோம், நம்ம வினை தீர்வுக்கு பூ போடுறோம். இதெல்லாம் நமக்காகத்தான். நமக்காக அதை ஏற்றுக்கொள்வதற்காக இறங்கி உட்கார்ந்துருக்கிறான். அவனுக்கு அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரோஜாப்பூ மாலை போட்டாலும் மல்லிப்பூ மாலை போட்டாலும் மாலையே போடாமல் இருந்தாலும் ஒன்றும் அவர் ஆக மாட்டார். அவர் மண்ணுக்குள்ளேயே கடந்தாலும் அவருக்கு ஒன்றும் இல்லை. அதனால் கெடுதல் ஒன்றுமே இல்லை அவருக்கு. ஏன்? கேடு இல்லாதவன். அவங்க கேடு கெட்டவனா என்ன? கேடு இல்லாதவன். அவனுங்க மண்ணுக்குள்ளே இருந்தா என்ன, தண்ணிக்குள்ளே இருந்தா என்ன, எங்கே இருந்தா என்ன, ஒன்றும் கவலை இல்லை. நமக்கு தான் பதபதை, சாமி மண்ணுக்குள்ளே இருக்கிறாரே, இப்படி கூரை இல்லாமல் இருக்கிறார். ஏன்? இதன் மூலிமா உனக்கு பணி செய்கிற வாய்ப்பு, அவனுக்கு பணி செஞ்சு உன் பாவத்தை கழுவிக்கன்னு வாய்ப்பு தரார். அப்போ நீங்கள் சிந்திக்கணும், நமக்கு பாவத்தை கழிக்கிறதுக்கு அவன் மண்ணுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறான்னு நினைக்கணும். நீங்கள் எனக்காக இப்படி உட்காந்துக்கிட்டியே சாமி, நீ இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லை, நான் வந்து கழுவுனா எனக்கு ஒரு லாபம் கிடைக்கும்னு நினச்சி எனக்கு லாபம் தருவதற்கு உன்னை தாழ்த்திக்கிட்டியா நீ அப்படின்னு நினச்சிங்கன்னா தான் பக்தியில் அருள் பணியில் உங்களால் பயணிக்க முடியும். இல்லைன்னா நான் அந்த கோயிலை கட்டி கொடுக்கல, எவன் அவனை கட்டி கொடுப்பேன் பார்க்குறேன்னு. கோடான கோடி மக்களை பார்த்து உட்கார்ந்துருக்கிறாருங்க அவர். இன்றைக்கி தஞ்சை பெருவுடையார் கோயில் ஆயிரம் ஆண்டு ஆச்சு. ஆயிரம் வருஷத்தில் எத்தனை கோடி பேர் அவரை பார்த்து போயிருப்பான்? ஒருத்தர் ரெண்டு பேரா என்ன, ஆயிரம் கோடிக்கு மேலே. அது எத்தனை கோடி அவர் பார்த்துப்பான்னு அவருக்கு தான் தெரியும். வந்து கும்பிட்டு கும்பிட்டு போனால் எத்தனை பேர் இருப்பான்? நம்ம கணக்கு இல்லை. எனவே நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்பது சிறிய பணி, ஒரு கூட்டுற வேலையாக இருந்தாலும் சரி, சாமிக்கு கூட்டுறக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். இது எனக்கு பெருமான் கொடுத்த வாய்ப்பு. அப்படித்தான் கருதணுமே ஒழிய அதை விடுத்துட்டு நான் தான் கூட்டுவேன், நான் கூட்டினா இல்லை அப்படின்னு நம்மை முன்னிலைப்படுத்துவோம் என்று சொன்னால் நாம் அவனுடைய அருள் நிலையில் ஒதுக்கப்பட்டுடும். எனவே அது ரொம்ப கவனமாக நினைவு வைத்து கொள்ளணும். ஒரு ஏதேனும் ஒரு பணி கிடைச்சதுன்னா அது சாமி போட்ட பிச்சை, அந்த பிச்சையை அப்படியே தொடரணும் அப்படின்னு கருது வச்சுக்கிட்டே பயந்து பயந்து செய்யணும். சாமி கருணை கொடுத்துருக்கீங்க, வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, இதை தொடர்ந்து செய்கிற வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நீங்கள் நினைத்தாத்தான் அது சாத்தியப்படும். இல்லைன்னா வினை நமக்கு ரொம்ப வலிமையானது. நம்ம வினை கணக்கு போட்டு தூக்கி ஃபைலை தூக்கி ஓரமாக ஒதுக்கி வச்சுருவார். தம்பி நீ போ, அடுத்தாள் வரட்டும் அப்படின்றார்.
அதனால் நினைவில் வைத்து கொள்ளுங்க. இந்த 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 பாட்டு, இந்த சூத்திரம் இறை இலக்கணத்தை சொல்லுகிறது. இப்போ அப்படியே பாருங்கள். உணர் உரு அசத்து எனின் உணராது இன்மையின் இரு திறன் அல்லது சிவசத்து ஆம் என இரண்டு வகையை இசைக்கும் மண் உலகே. இந்த நிலை பெற்ற உலகம் உயர்ந்தோர் என்று சொல்லப்பெறுகிற அருளாளர்கள் இறைவன் அறியப்படாத போது சிவமாயும் அறியப்படும் பொழுது சத்தாயும் நிற்பான். எனவே சிவசத்து ஆம் என இரண்டு வகையும் இசைக்கும். ஆனால் ரெண்டு வகையாலும் போற்றலாம். அதான் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் முதல் வரி. அதே சமயத்தில் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அதான் முடியாதுன்ட்டீங்களே, முடியும். எப்போ? அவன் அருளாலே. இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா எந்த தேவார பதிகமும் இந்த மாதிரி சித்தாந்த கருத்து இல்லாமல் இல்லை. ஏன்? அதுலேருந்து தான் இது வந்திருக்குது. அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லாமலாம் இல்லைங்க, அதுலேருந்து தான் இது வந்திருக்குது. இதற்கான விளக்கத்தை இன்னும் கீழே கொடுத்துருக்கிறாரு பாருங்கள். அடுத்த பற்றி மட்டும் தெரிஞ்சுக்குங்க பாருங்கள். இரண்டு வகையின் அப்படின்னு சொன்னது இப்போ நம்ம படிச்சிட்டோம். சரி, உலகு உயர்ந்தோர் சிவசத்து சித்து சத்து சிவசத்து அறிவாகிய உள்பொருள். முதல்வன் பாச ஞான பசு ஞானங்களால் அறிய பெறாமையின் சிவம் ஆதலும் பதிஞானமாகி சிவஞானத்தால் அறிய பெறுதலால் சத்து ஆதலும் உடைமையால் சிவசத்து என்றார். முதல்வன் சித்தாதலும் சத்தாதலும் உடைமையால் சித்தாதலும் சத்தாதலும் உடையவனாய் நிற்றல் இலக்கணமாகும். இதை நல்லா மறந்துடாதீங்க. இந்த சொல் ரொம்ப முக்கியமான சொல். எது? சித்து சத்துன்னு இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டையும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். சித்துனா என்ன? அறிவாக இருப்பது. சத்துனா நிலையாக இருப்பது, இல்லைங்களா? எந்த பொருள் அறிவாகவும் எந்த பொருள் நிலையாகவும் இருக்குதோ அதனிடத்தில்தான் ஆனந்தம் இருக்கிறது. அதனால தான் இறைவனுக்கு சச்சிதானந்தம்னு பேர். சச்சிதானந்தம் சச்சிதானந்தம்ங்கிற சொல்ல எல்லாரும் பயன்படுத்துவாங்க. ஆனால் அந்த சொல்லுக்கு அவங்க கருதுகிற பொருளை சிக்கல் இருக்கிறது. ஏன்? அவங்க ஆன்மாவே சச்சிதானன்றுவான். நீயே சச்சிதானந்தம் தான். நம்ம பேர் வேணால் சச்சிதானந்தம் வச்சுக்கலாம், அவன் மட்டும்தான் சச்சிதானந்தம். அவனை நீங்கள் சார்ந்தாத்தான் நீங்களும் சச்சிதானந்தம் என்கிற ஆனந்தத்தை பெறலாம். ஆனால் அந்த ஆனந்தம் அவனுக்கே உரியது, நமக்கு இல்லை. அவனை சார்ந்ததுனால நமக்கு கிடைக்கும்.
அப்போ ஏன் உயிர் என்பது நிலையானதா? நிலையானது தான். உயிர் அறிவானதா? அறிவானது தான். அப்போ ஆனந்தம் நம்மகிட்டே இருக்குது இல்லை அப்படின்னு தான் அவங்க பேசுவாங்க. அங்கே தான் சிக்கல். உயிர் நிலையான, ஏன் பதியும் நிலையானது தான், பாசமும் நிலையானது தான், பசு நிலையானது தான். ஆனால் தன் நிலையில் பதி என்றும் மாறாதிருப்பது, பாசம் தன் நிலையில் மாறிக்கொண்டே இருப்பது. ஆனால் நிலையானது, இருக்கிற பொருள் தான், ஆனால் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரே படி, அதனால தான் ஒரு படித்தானதாக நிற்றல், ஒரு படித்தானதாக இல்லாதிருத்தல்னு ஒரு வார்த்தை போட்டார். இங்கே தொடங்கும் போது ஏன் அந்த சொல்ல போட்டார் தெரியுங்களா உங்களுக்கு? பதியும் உள்பொருள் தான், பாசமும் உள்பொருள் தான். பாசம் இல்லாத பொருளா என்ன? ஆணவம் கன்மம் மாயை என்பது உள்பொருள் தானே. ஆம், ஆனால் அது நிலை மாற்றத்துக்கு உட்பட்டது. எப்படி? முத முத படித்தோம் பசியின் பாச பதி பசு இதெல்லாம் சொல்லி இலக்கணம்னு ஒன்று படித்தோம். எது? பொது நிலை, அப்புறம் சிறப்பு நிலை. பசுவுக்கு பொது சிறப்பு, பாசத்துக்கு பொது சிறப்பு அப்படின்னு ஒன்று தனித்தனியாக படித்தோமா? படிச்சிருக்கிறோம். எங்கே அப்படின்னு ஏதாவது மறந்துட்டீங்கன்னா முதல் சிவஞான நூற்பால் இலக்கணம் சொன்ன முதல் பக்கம் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா பொது இலக்கணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, பொது இலக்கணம் சொல்லும் பொழுதே மூணுக்கும் பொது உண்டுன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அங்கே பார்த்து கொள்ளுங்க. எனவே இப்போ நமக்கு என்ன தேவைன்னு கேட்டால், பதி என்கிற சிவம் அது நிலையானது, அது அறிவானது. எது அறிவானதோ எது நிலையானதோ அதனிடத்தில் ஆனந்தம் உண்டு. அப்போ ஆனந்தம் யார்கிட்ட இருக்குது? அவன்கிட்ட தான் இருக்குது. நம்மகிட்ட ஆனந்தம் இருக்குதா? இல்லை. நாம் அவனை சார்ந்தா தான் நமக்கு ஆனந்தம். அவனை சாரவில்லை என்றால் நமக்கு என்ன இல்லை? ஆனந்தம் இல்லை. ஏன்? நீங்கள் கேவலத்தில் கிடக்கும்போது ஆணவ மலத்தில் கிடந்து அறிவை இழந்து நிற்கிறோம். அங்கே எந்த ஆனந்தமும் இல்லை. ஏன்? அறிவால் அனுபவிக்க பெற்றாத்தான் இன்பம். அறிவு முடங்கி கிடப்பதனால கேவலத்தில் எந்த அனுபவமும் இல்லை. அடுத்து கருவி கரணங்கள் கூட்டப்பட்டது, உடம்பு கிடைச்சிது. உடம்பு கிடைச்சுன்னு என்னாச்சு? உலகத்தை கண்டு அனுபவித்து மயங்கி கிடக்கிறமே ஒழிய அவனை அறிந்து அனுபவிக்கிற அறிவு பெறலையே நாம. எனவே ஐம்பொறியால் வருகிற இன்பம்தான் இன்பம் என்றல்லவா மயங்குறோம். எனவே பொறி வழியாக பெறுகிற இன்பங்கள் நிலைத்த இன்பங்கள் அல்ல, அது நிலையற்ற இன்பம். அப்ப நிலைத்த இன்பம் எங்க இருக்குது? அறிவால் பெறுகிற இன்பம். எனவே நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, கருவிகளால் பெறுகிற இன்பம் மாற்றத்துக்கு உட்பட்டது, அறிவால் பெறுகிற இன்பம் நிலைத்திருக்கும். அதனால்தான் இறைவன் அறிவால் பெறுகிற இன்பமா இருக்கிறான். ஏன்? அது நிலைத்த இன்பம் என்பதனால்.
எனவே அவன் ஒருவனே நிலையானவன், அவனே அறிவானவன். நிலையானவனும் அறிவானவனும் இருப்பதனால் அவனிடத்தில் ஆனந்தம் உண்டு. நாம நிலையானவர் இல்லை, நாம அறிவானவர் இல்லை. ஏன்? அறிவு நமக்கு உண்டு, அந்த அறிவு மாதிரி நம்ம அறிவு இல்லை. நம்ம அறிவு அறிவு இருக்குதுன்னு வச்சுக்கலாம். எது? பாசத்தை நோக்க நாம் அறிவானவர்கள், பதியை நோக்க நம்ம அறிவு அறிவுனே சொல்ல முடியாது. இதுதான் நம்ம லட்சணம். பாசம் என்பது அறிவே இல்லாதது. அப்ப மூணு பட்டியலை பிரிக்கும் போது அறிவே வடிவமா இருப்பது இறைவன், அறிவே இல்லாது இருப்பது பாசம், அறிவித்தால் அறியக்கூடியது அதுக்கு பேர் சிற்றறிவுன்னு பேர். இந்த சிற்றறிவு இடத்துல என்ன இல்லை? ஆனந்தம் இல்லை. பேரறிவா இருக்கிற தான் ஆனந்தம். அதனாலதான் எட்டு குணத்துல ஒண்ணு பேரானந்தம், பேர் அருள் உடைமை, வரம்பில் இன்பமுடைமை அப்படின்னு ஒரு எட்டு குணம் உண்டு. எட்டுல ஒன்று வரம்பில் இன்பம் உடைமை. அது என்னையா வரம்பில் இன்பம் உடைமை? எவ்வளவு வேணாலும் அனு அனுபவிச்சுக்கிட்டே இருக்கலாம், லிமிட்டே கிடையாது, அன்லிமிட்டெட் தான், வரம்பு இல். அப்ப நமக்கு நாம உலகியல்ல பெறுவதெல்லாம் வரம்புக்குட்பட்ட இன்பங்கள் தான். ஒரு லிமிட்டை தாண்டி இன்பம் பெற முடியாது, அதுக்கு மேலே பெறுவதற்கு நம்மளால வாய்ப்பில்லை, அது வேறு மாதிரி ஆயிடும். எனவே அந்த வகையில் உயிர் நிலைத்தது அல்ல, பாசம் நிலைத்தது அல்ல. அதாவது நிலையானது என்பது பேரு, ஆனால் நிலை மாற்றத்துக்கு உட்பட்டது என்பதை மறந்துடக்கூடாது. அதைத்தான் இந்த சூத்திரத்தில் சொல்லியாச்சு. இனி இதற்கான விளக்கத்தை தரப்போறாரு. இந்த நூற்பாவை ஆசிரியர் ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிட்டார். முதல்ல வந்து இறைவன் உணர்கிற பொருள் எனில் அசத்து, உணராது எனின் அவர் வந்து இன்மை, அதாவது முயல் கொம்பு போல ஆயிடும். இதைத்தான் முதல் எடுத்துக்க போறாரு. பாருங்க, முதல் கூறு.